YouTamil நேயர்கள் அனைவருக்கும் தொகுப்பாளர் விஜய் ஜீவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சென்னை மட்டும் இல்லாத, தமிழகத்தில் மட்டும் இல்லாத, இந்தியா லெவலில் அதிக லெவலில் பேசக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இப்போ நான் வந்து பேச போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து Formula 4, அதாவது கார் பந்தயம், அந்த கார் ரேசிங் வந்துட்டு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது ஆல்மோஸ்ட் தொடங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு பப்ளிக் போய் நம்ம கேட்க போகிறோம். இந்த விஷயம் வந்துட்டு இப்போது ரொம்ப நம்மளுக்கு அவசியமா, இல்லை வந்துட்டு இது நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குமா, இல்லை வந்துட்டு இந்த கார் ரேசிங் வந்துட்டு இந்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு மோட்டிவேஷனாக அமையுமா, இல்லை அது ஒரு மாதிரி ஆபத்தான ஒரு விஷயத்துல போய் முடியுமான்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பல பேருக்குள்ள வந்து இதை பற்றி கேட்க போகிறோம். எதனால சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து தமிழக அரசின் படியாக, இல்லை டிராஃபிக் போலீஸாக இருக்கட்டும், இல்லை கமிஷனர்ஸ் படியாக இருக்கட்டும், அதிக லெவலில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வண்டிகள் ஓட்டக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருக்குது. அதன் மத்தியில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு ஊக்குவிக்கிறதுனால இதை பார்த்து பசங்கள்லாம் மோட்டிவேட் ஆவாங்களோ, இல்லை வந்து அடுத்த ஜென்ரேஷன் இதெல்லாம் பார்த்து நம்மளும் இது மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சாதாரணமான ஒரு விஷயத்துலையும் இந்த மாதிரி அதிக லெவலில் ரேசிங்லாம் அவங்க பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்விக்குறி தான் வந்து நம்ம இந்த விஷயத்தை பற்றி கேட்க போகிறோம். வாங்க பப்ளிக் கையில் போயிட்டு இந்த Formula 4 பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சென்னையில் வந்துட்டு, சென்னையில் மட்டும் இல்லாத பல இடங்கள்ல வந்துட்டு கார் ரேஸ் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ கூடிய சீக்கிரம் சென்னையில் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
நடக்க போகுது.
அது வந்துட்டு மக்களுக்கும் வந்து இலவசம்னு சொல்லிட்டு 2 நாள் வந்துட்டு ஷோ வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அது அந்த ரேஸ் வந்து இப்போ ரொம்ப நம்மளுக்கு தேவையா?
நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தேவைப்படாது. ரேஸ்லாம் மக்களுக்கு நல்லது செஞ்சாவே போதும்.
ம்
இந்த ரேஸ்ன்னு வந்து நல்லா பப்ளிக்கான இடமா இது ஃப்ரீயான இடத்துல பண்ணியிருந்தா பரவாயில்ல.
ம் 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 ம்
எல்லாம் சிட்டி உள்ளே தான் நடக்குது.
ஆமாம்.
இதே இது அவுட்டில் பண்ணியிருந்தாங்கன்னா ஃப்ரீயாக எல்லா மக்கள் நிறையா வந்துருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணிருக்கலாம்.
ம்
இது சிட்டி உள்ளே இருக்கிறவங்க மக்களை வந்து பார்க்க முடியாத இடத்துல வச்சுக்கிறாங்க. 4 பேர் 5 பேர் தான் இப்போ லைனில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும்.
நின்று பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதே ஃப்ரீயான இது மாதிரி இடத்துல ஃப்ரீயாக இருக்குதுன்னா நம்ம எல்லாம் கும்பலாக வந்து பார்க்குவாங்க. அது நல்லது.
பார்க்கலாம்.
அது ஏன்னா இருக்கிற காலத்துக்கு பசங்களுக்கு நல்லது.
ம் நல்லது. ஆ
ஆனால் இப்போ இருக்கிற சிஸ்டம் வந்து கிட்டத்தலே வச்சுக்கிறாங்க, சிட்டி உள்ளே வச்சுக்கிறாங்க. ஒன்றும் அவுட்டில் என்ன வச்சுக்கலாம், இல்லை வெளியே வேலூர் கிட்டத்தில் வச்சுக்கலாம்.
ஆமாம். ஆ வரலாம்.
ஃப்ரீயான இடத்துல இருந்தால் எம்மா ஃபீல் விடுவாங்க, நம்ம பார்க்கறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து சிட்டி உள்ளே இருந்தாலும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் 120 200 போனாலும் பயமாகுது எனக்கே. ஒரு பைக் ஏற்ற மாதிரி ரேஸ் இப்படி திரும்பவே நம்ம ஊந்து வாடுறோம் பைக்கில்.
ம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இது இந்த சிட்டியில் வைக்கிறது வேஸ்ட் தான் அது.
அது வந்து அவசியமானது தெரியல.
ஆ car race
கார் ரேஸு ஓகேங்களா? அது வந்து யங்ஸ்டருக்காக நடத்துகிறாங்க. பப்ளிக் சீனியர் சிட்டிசன் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இது ஏற்கனவே வந்து பீச் ரோட்டில் வந்து நம்ம ஏர்லி மார்னிங்கு மிட் நைட்லாம் வந்து இந்த பைக் ரேஸ்லாம் போயிட்டு இருக்காங்க.
வாக்கிங்ஸ். ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கு டிராஃபிக் போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்ண, பேரண்ட்ஸுக்கு தெரியாத தான் போயிட்டு இருக்கிறாங்க. அது நிறைய இன்ஜுரிஸ் ஆகுது, லேப்ஸ் ஆகுது, கால் கையெல்லாம் லேப்ஸ் ஆகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
கடவுள் பொறுப்பில் நம்ம எல்லாருமே ஊனம் இல்லாத அழகாக பிறந்திருக்கிறோம்.
பிறந்திருக்கோம். ஆமாம்.
லைஃப் லாங் நம்ம அந்த உடம்ப, கடவுள் கொடுத்த கிஃப்ட் உடம்ப வந்து சேஃப்டியாக கொண்டு போகணும். நம்ம ஊனமாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கலாம், அவங்கள மட்டும் பாதிக்காது, அவங்கள சுற்றி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையுமே அது பாதிக்கும்.
ரொம்ப தேவையெல்லாம் இல்லைங்க. ஏன்னா இப்போ வந்து ரோடு எங்கேயுமே சரியில்லை. அதை முதல்ல சரி பண்ணணும்.
ம்
அதை விட்டுட்டு அவங்க வந்து கார் ரேஸுக்காக சோழிங்கநல்லூர் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. அது அந்த இடத்துல செய்கிறது வந்து இங்கே செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு இது கிடையாது.
ஆமா, ஆமா.
எவ்வளோ ஆம்புலன்ஸ் வரக்கூடிய இடம், ஜிஹெச்சுக்கு வரக்கூடிய ரூட் அதுதான்.
ம், ம். ஆமா, ஆ.
முதல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடிகட் முனீஸ்வரன் கோயில் வழியாக வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வழியாக போவோம்.
ஆமாமா.
இப்போ ரூட்டை கட் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரூட்டை தான் கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
அந்த ரூட்டில் இவங்க வந்து கார் ரேஸ் ஓட்டுறது வந்து அவ்வளோ ஒரு நல்லது இல்லை.
ஆமா.
ரோடெல்லாம் பிளாக் பண்ணி சின்னதாக்கிட்டாங்க இடத்த.
ம். ம். ஆமா, பார்த்துருக்கோம்.
இப்போ இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம்.
நான் அதுக்கப்புறம் இந்த கார் ரேஸ் முடிஞ்ச அப்புறம் அதை சரி பண்ணுவாங்களான்றது கூட சொல்ல முடியாது. ஏன்னா பள்ளம் நோண்டுறது ஈஸி இவங்க, ஆனால் சரி மட்டம் கட்டுறது வந்து இவங்க ஒன்றும் புரோஜ் இல்லை.
கண்டிப்பா. முடியாது. ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துக்கு இது கார் ரேஸ் தேவையில்லாத ஒன்று.
சார், அது பொதுவாக பார்த்தா அது ஒரு நல்ல விஷயமா தான் தெரியுது.
ஆ.
வெளிநாடுகள்லையும் இது நடத்துகிறாங்க.
கண்டிப்பா.
ஆனால் வந்து அதே நம்ம கவர்மெண்ட் வகையில் நடத்த போகும்போது அதை மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து இன்னும் கொஞ்சம் கூட நம்மளும் ஓட்டினா என்ன அப்படிங்கிறது மக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் அது ஒரு தூண்டுதலாக அமையும்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து சரியான இடங்கள் வந்து வெளியில் அமைச்சு அதுக்கான பாதுகாப்பான பயண ஏற்பாடு பண்ணியிருந்தால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது மாதிரி பொதுவெளியில் நடத்தும் போது பார்க்குற பார்வையாளர்களுக்கு வந்து என்ன தோணுன்னா, நம்மளும் செஞ்சால் என்ன, ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை தான் அவங்கள விதைக்குமே ஒழிஞ்சு அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் வராது.
ஆமா.
அதற்கான வழிமுறைகளோடு இனி செஞ்சால் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய ஜெனரேஷனுக்கும் சிறப்பாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.
சரி, சரி. இப்போ வந்துட்டு டிராஃபிக் போலீஸ் அதுக்கப்புறம் வந்து சென்னை மாநகராட்சி அவங்கலாம் சொல்றாங்க வந்துட்டு, பசங்கள வந்துட்டு ரேஸ்லாம் போகக்கூடாது, ஃபாஸ்ட்டா போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம்லாம் சொல்றாங்க.
ஆமாம்,
சரிங்களா? ஆனா இப்ப இவங்களே வந்துட்டு இந்த மாரி விஷயம்லாம் வந்துட்டு எடுத்துன்னு வரதுனால, பசங்களுக்கு வந்து அதிகமான இது வந்து ஆர்வங்கள் வரும்.
அதிகமாக ஆர்வம்.
சரி நம்மளும் ஃபாஸ்ட்டா ஓட்டணும், இந்த மாரி ஒரு ரேஸ்ல போகணும்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அவங்க இதையும் சொல்றாங்க, இதையும் பண்றாங்க. அத என்ன நினைக்கிறீங்க?
அது யார் மேலே தப்பு?
ஆ.
நம்ம மேலே தான் தப்பு, பெரிய மனுஷன் மேலே தான் தப்பு.
ம். ம்.
பெரியவங்க கத்துறாங்க, சின்ன சின்ன பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அவங்க விளையாட்டு தனம் காட்டுறாங்க. எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் ஆகுது தெரியுமா?
ஆ.
அம்மா ஃபீடு போய் நைட்டு.
கண்டிப்பா. இப்போ வந்துட்டு அதான் சார். இப்போ வந்து சாதாரண மக்கள்கள் பண்றத விட, ஒரு பெரிய ஆட்கள் வந்து இந்த மாரி பண்றது டிஃபரன்ஸ் இருக்குங்க இல்லைங்களா?
ஆமாம், அது பெரியவங்கன்னு நம்ம விளையாட நம்ம பைக் ஓட்டுறோம் பெரியவன்னு சொல்லிட்டு என் புள்ள உட்காரும் போது அவன் பார்க்குறான் உன்னிப்பா, ஐயோ நம்ம அப்பாவே ஸ்பீடாக போகலாம், நம்மளும் ஸ்பீடாக ஓட்டலாம், நம்ம என்ன கண்ட்ரோல்னு நம்மளுக்கு தான் தெரியும், பசங்களுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா. ம். ஆ.
அதனால் இந்த இடம் சென்னையில் வைக்கிறது கொஞ்சம் இதுதான்.
இதுதான்.
இல்லை, இப்போ எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ப்ரொடெக்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி கார் ரேஸுக்கு பண்ணலாம்.
ஆமா.
அதுக்குன்னு பர்டிகுலர் பிளேசஸில் சேஃப்டி ஆக்டிவிட்டிஸ்லாம் போட்டு அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு இது மினிமம் இந்த பேசிக் இருக்கணும், ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்கணும், எனிதிங் இன்ஜுரிஸ் இருந்ததுன்னா அங்கே சேஃப்டி ஆக்டிவ்லாம் மெஷர்மெண்ட்லாம் இருந்துட்டு கார் டேஷ் ஆனால் கூட 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் டேஷ் ஆனாலும் அங்கே சேஃப்டி அந்த வீலுடைய பேலன்ஸ்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு சேஃப் கார்டு இருக்கும் அட்லீஸ்ட்.
சேஃப்டி. ஆமா. இருக்கும்.
அதே மாதிரி கம்பல்சரி சீட் பெல்ட்டு எல்லாமே போட்டு தான் ஓடணும்.
ஆமா. ஆ.
சீட் பெல்ட் இல்லாத ஓட்டவே கூடாது.
ம், ம்.
அதெல்லாம் ஒரு மானிட் பண்ணணும்.
ம்.
ஒரு IAS rank officer, retire rank officer monitor பண்ணணும்.
ஆமா.
கம்பல்சரி டிராஃபிக் போலீஸ் அங்கே இருக்கணும்.
இருக்கணும்.
அவங்களுடைய கைடன்ஸில் அவங்களுடைய அட்வைஸில் தான் ரன் பண்ணலாம்.
ஓகே. ரன் பண்ணலாம்.
செப்பரேட் பிளேஸில் பண்ணணும், பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத பண்ணணும்.
செப்பரேட் இல்லாத. ஆ. ஓகே சார். இப்போ ஆனா வந்து நீங்க சொல்ற மாரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு, இப்போ வந்து நார்மல் ரோடு தான் வந்துட்டு ஆக்குபை பண்ணி தான் இது பண்ணி தான் பண்றாங்க. செட்டப் பண்ணி தானே பண்றாங்களே.
இல்லையே சார். இப்போ கவர்மெண்ட் அதுதான் பிரச்சனை வந்தது.
ஆமா.
ஹைகோர்ட் ஜட்ஜி அதை தலையிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கு செப்பரேட்டாக ஒரு பிளேஸ் அலாட் பண்ணுறாங்க சார்.
ஆமா சார்.
ரேஸுக்குன்னு ஒரு அந்த இடத்துல பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிக்கிறாங்க.
ஆமா. ஆ.
கோர்ட்டு மூலியமாகவே டைரக்ஷன் கொடுத்துறாங்க, பண்ணலான்னு சொல்லிடுறாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு யங்ஸ்டருக்காக அது ஸ்டெப் எடுத்துட்டுருக்கிறாரு.
ஆ.
பட் அது செப்பரேட் இடம் தான், not public place sir.
Okay sir. இப்போ யங்ஸ்டர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்போ இத பார்த்துட்டு எல்லா பசங்களும் ஸ்டார்ட் பண்ணுவாங்களே! அந்த அந்த விஷயம் என்ன எப்படி இருக்கும்?
இல்லை, அது வந்து ஒரு அமைப்பு மூலியமாக போகணும்.
போணும். ஆ.
இண்டிபெண்ட்டாக போகக்கூடாது. ஒரு அமைப்பு மூலயமா டிராஃபிக் கண்ட்ரோல், அது வருஷத்துக்கு ஒரு இப்போ புட் சீட் வைக்கிறாங்க, ஹாப்பி சீட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
ஆமா. ஆமா, ஆமா. ஆ. இருக்கு. ஆமா.
அந்த மாதிரி இதுவும் கொண்டு வரலாம். பட் பர்டிகுலர் பிளேஸில் கொண்டு வரணும்.
கொண்டு வரலாம். பர்ட்டிகுலர் பிளேஸ்.
ஒரு கிரவுண்டு மாதிரி, யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத, அது ஒரு ஹாலிடே டைமில் பண்ணிவிட்டு அதுக்கு சேஃப்டி மெஷரில் எல்லாமே வச்சு பண்ணோம்னா யங்ஸ்டருக்கு எல்லாமே த்ரில்லை தான் சார் லைக் பண்ணுறாங்க இன்றைக்கி.
ஆமா. ஆக்சுவலா ஆமா.
அந்த த்ரில்லுக்கு அந்த லைஃப்பில் த்ரில்லை என்ஜாய் பண்ணுறாங்க லைஃப்பில் ஒரு டைம், அவ்வளோதான். பட் சேஃப்டியாக கலந்துக்கலாம் எல்லாமே.
ம். கவர்மெண்ட் சைடு படி வண்டி வந்து ஃபாஸ்ட்டா ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா?
ஆமாம், அது மட்டும் உண்மை உண்மை.
அது உண்ம. சரிங்களா? இப்போ வந்துட்டு கவர்மெண்ட்டே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஈவென்ட்ட நடத்துறாங்க. அது வந்துட்டு அந்த கார் ரேஸ் வந்துட்டு ஃபாஸ்ட்டாலாம் போவாங்க. சரிங்களா? இது டிஃபரன்ஸ் ஆக்சுவலி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த டிஃப்ரென்ஸ்னா எது இருந்தாலே அது வீருக்கு தான் ஆபத்து.
ஆமா. கண்டிப்பா.
அதனால தான் எது இருந்தாலும் டிரைவிங் நம்ம பார்த்துட்டு தான் போகணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாதான் உயிருக்கு ஆபத்தே கிடைக்காது.
ம். ம்.
ஓவராக ஸ்பீடு ஓவராக போனால் ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அவர் குடும்பமில் ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா ஒரு இன்சிடெண்ட், அது வந்து யாருக்கு ரொம்ப பேஜாராகும், ஆபத்தாகும்.
ஆபத்தாகும். கண்டிப்பா சார். இப்போ வந்துட்டு ஃபாஸ்ட்டா யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஃபாஸ்ட்டா இப்போ வண்டி ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாருக்குமே.
ஆமாம்
சரிங்களா? இப்போ கவர்மெண்ட்டே இந்த ஈவென்ட் நடத்துறதுனால இன்னுமே கம்மிங் ஜெனரேஷனுக்கு வந்துட்டு இன்னும் ப்ராப்ளம்ஸ் தான் வரும் இல்லையா? ஸோ அது யா.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். எது இருந்தாலும் இன்னொரு ஜென்ரேஷனில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நடக்கும்.
ஆமா.
எது இருந்தாலே இந்த கவர்மெண்ட் தான் அதுக்கு பொறுப்பு.
ஆமா.
அதனால தான் இந்த டிரைவிங் ஓட்டும்போது பார்த்து தான் ஓட்டணும். நம்ம ஜென்ரேஷனே இப்படி இருக்குது, அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும் நீங்கள் தான் நினச்சி பாருங்க, கரெக்டாக இல்லையா?
ஆமா. எப்படி இருக்கும் தெரியாது. ஆமா.
அதனால தான் எது இருந்தாலும் ஒரு signal, indicator, divider, no entry, no parking இதெல்லாம் பார்த்துட்டு ஓட்டினால்தான் டிரைவிங் கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து யாருமே ஒத்து வராது.
எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா, இப்போ சிஎட்டு எம்ஆர்எஃப் எல்லாம் டயர் கம்பெனிங்களே பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்து அப்படி தூக்குற மாதிரி தான் விளம்பரம் பண்ணுறாங்க.
ஆமா. ஆ.
பல்சர்லேருந்து எல்லா கம்பெனியும் அந்த மாதிரி தான். அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சொல்லி அவங்க சொல்லும் போது என்னென்னா, வேகமாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க தவிர அந்த வேகத்தை வந்து இன்ஜின்லேயே லாக் பண்ணக்கூடிய அளவுக்கு கம்பெனிக்கு ஆர்டர் போகிற அளவுக்கு இவங்களால முடியும்.
கண்டிப்பா. ஆ. இருக்கும். ஆமா.
ஆனால் அது செய்ய மாட்டாங்க. அதாவது சிகரெட்டு பிடிக்காத சொல்கிறாங்க தவிர 10 கம்பெனியில் போய் நிப்பாட்டி சிகரெட் தயார் பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
பாயிண்ட் சார். ஆமா.
அதனால் வந்து இது வந்து இதுக்கு அதுன்றது வந்து சரியில்லாத ஒன்று.
சரியில்லாத ஒண்ணு. யா.
ஆமாம்.
ஆ அ இது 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 ஆக்சுவலி இப்போ வந்துட்டு வேற ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்கா? இந்த மாரி இப்போ வந்துட்டு இது மெயினான ஏரியால தான் வந்து ஆக்சுவலி வச்சிருக்காங்க இல்லைங்களா? இப்போ வந்து முதல் தடவையா இது வந்து நடக்க போகுது. சரிங்களா? ஆபத்துன்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ என்னென்னா, அது ரெடி ஆகிற வரைக்கும் அந்த பைக் வச்சுருக்கவங்க என்ன பண்ணாங்க, அதில் ட்ராக் ஓட்டி பார்க்குறாங்க.
ம். ஆ, ஆ.
அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஆமா சார். ஆமா.
மணி ஒரு 10 மணி 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதில் ஓட்டுறானுங்க.
ம்.
ரோடு போட்டாங்க நல்லா இருக்குது ஓட்டி பார்ப்போன்றது. அது வந்து சரியில்லை, அவ்வளோதான். நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து இது இந்த இடத்துக்கு இது தேவையில்லை. அதுக்கான இடம் அவங்களும் வந்து திமுகவுடைய அவர் தலைவர் வந்து இது கருணாநிதி இருக்கும்போது அதுக்கான இடத்த கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதில் வச்சுக்கலாம்.
தனியா பண்ணியிருக்கலாம். ஆமா.
தனியாக இருக்குது, தனியாக இருக்குது.
இது இருக்கக்கூடிய ஒரு சாலையே வந்துட்டு ரெடி பண்றது வேணாம்.
பிளாக் பண்ணி, அதுவும் முக்கியமான சாலை, அதுவும் வந்து ஆம்புலன்ஸ் வரக்கூடிய சாலை, அது ஜிஹெச்சுக்கு வரக்கூடிய சாலை, அதை பிளாக் பண்ணுறதுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஆமா.
எல்லாருக்கும் இடைஞ்சலான ஒரு இதாக தான் இருக்குது.
அதாவது எல்லா விஷயங்களும் வந்து கவர்மெண்ட் வந்து அதை கண்ணோட்டத்தை தான் பார்க்கும். மக்கள் மத்தியில் வந்து என்ஜாய்மெண்ட்டு, மக்களுக்கு வந்து அந்த ரேஸோடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்ல போகும்போது சில விஷயங்களை பாசிட்டிவ் பார்க்கும்போது நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
பட் இப்போ பொதுமக்களுக்கு நம்ம வந்து எடுத்து சொல்லணும், இதை வந்து போதைப் பொருள் வந்து எப்படி தண்ணி குடிக்காதுன்னு சொல்லி படத்தில் காட்டும் போது அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற வாசங்களை இடைப்பட வச்சு மக்களுக்கு இது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணுங்கிறதுனால கவர்மெண்ட் செய்யுது.
கண்டிப்பா.
நம்ம அதை சிறப்பாக வழி நடத்துறதுக்கும் நம்ம கவர்மெண்ட்டை கேட்டுக்கணும்.
மக்கள்லாம் ஆக்சுவலி ஏத்துப்பாங்களா? இந்த மாரி விஷயத்த வரவேற்பாங்களா? இல்ல இல்லன்றீங்களா?
கண்டிப்பாக வர மாட்டாங்க. நீயே பாரு, நீ பார்க்கலாம், நான் பார்க்கலாம், மீதி எல்லாம் வரலாம்.
ம்.
சென்னையில் யாரும் ரொம்ப பேர் வர மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
வரப்படும். ம். ம்.
ஏன்னா இது வந்து சிட்டியில் வந்து ஐயோ நம்ம மேலே வந்து கார் மோதிருமோன்னு நம்ம எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
ம். ஆமா. பயம் தான் இருக்கும்.
நம்ம உயிர் போயிடும்னு சொல்லிட்டு வீட்டில் விட மாட்டாங்க. அது சிட்டியில் அவுட்டில் வச்சுருந்தாங்கன்னா ஒரு ஃப்ரீயான இடத்துல இப்போ கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, அதுக்கு ஒரு மேடை கட்டி தான் நம்மளை உட்கார வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
இது அதுமாரி இல்லை, கிழியே நின்ன காலம் நிற்கணும்.
ஆமா.
4-5 பேர் தான் நிற்க முடியும். ஒரு லைனை மாரி நிற்கிறாங்க. பார்த்துட்டு தான் வந்தேன் நான் போய் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் வந்தேன்.
ஆமா, ஆமா.
சுற்றி தான் வந்தேன் நான் எல்லாத்தையும்.
ம்.
அதெல்லாம் இங்கே வைக்கிறது
அதனால ஆபத்து இருக்குன்ற ஏன்னா முதல் தடவை பண்றதுனால ஆபத்துகள் இருக்கும்.
கண்டிப்பாக இங்கே வைக்கிறது எனக்கு ஆபத்து உண்டு.
உண்மதான்.
அது இப்போ தெரியாது, அவங்க போட்டு பார்த்தப்ப தான் தெரியும். ஒரு வண்டி ட்ரையல் போடுறாங்களே அப்போ தெரியும் கண்ட்ரோல் எப்படி வருமானு, எத்தனை முடக்கு எத்தனை ஃபீடு போனால் எந்த அளவுக்கு வரும்னு தெரியும்.
தெரியும்.
இதே வந்து இந்த மெரினா வந்து இது வரைக்கும் விட்டா கூட ஃப்ரீயாக போங்க சொல்லுன்னு லைன் நின்று.
ஏதோ ஏன்னா இது ஒரே லைன் இருக்கிறதுனால. ஆமா.
இதை வந்து சிட்டி அப்படி உள்ளே போய் வர்ற மாதிரி இருக்குது. அது போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமா. ம்.
அதெல்லாம் இங்கே வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆபத்துக்கு இது.
சரிங்க சார். இப்போ வந்துட்டு இதனால வந்து நெறைய இடங்கள்ல வந்துட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்றாங்க இல்லைங்களா? மக்கள் இருக்க இடத்த வந்துட்டு எல்லாத்தையும் எடுக்குறாங்க.
அதான்
அதையும் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அது தப்பு தான். சிட்டியில் இருக்குது, அது வந்து மக்கள் இருக்கிற குடியிருப்பு தின்னாலும் இருந்தாங்க.
ம், ம்.
அவங்களே பார்த்தா எடுக்கிறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது.
புரியுது.
அது இதே அவங்களுக்கும் முதலமைச்சர் நினச்சிருக்கலாம், சரி இவங்களுக்கு ஒரு வீடு கொடுத்து கூட கட்டி கொடுத்து இதுமாரி போங்க அங்கே போய் இருக்கணும்.
ம். ம், ம்.
விட்டா தஞ்சாவூர் சைடு கொடுக்குறாங்க லாங்கில் ரொம்ப தூரம். சென்னையில் வந்துடுறவங்க வந்து இதில் விட்டால் ரொம்ப லாங்கில் விட்டால் எப்படி போய் வருவாங்க?
புரியுது, புரியுது. ஆமா.
அவங்கள அது அங்கே கஷ்டமாக சொல்லிட்டு தான் திருப்பி இங்கே வந்து கொட்டா போட்டுக்கிறாங்க.
புரியுது.
இதே வந்து போலீஸ்காரங்க எல்லாருக்கும் இன்ஸ்பெக்டருக்கு எல்லாருக்கும் பண்ணால் சிட்டிக்குள்ளேயே வச்சு வீடு கட்டி தராங்க பில்டிங்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்களாம் மெயினில் இடையில லாங்கு போனால் தெரியும் அவங்களுக்கு கஷ்டம் தானே.
கண்டிப்பாண்ணா.
இந்த மக்களுக்கு ஒன்றும் தெரியல.
தெர்ல.
எங்கே விட்டா நம்ம வீடுன்னு சொல்லிட்டு போகிறோம். அங்கே போனால் பேர் என்ன பண்ணா, ஐயோ இந்த இடமா தேவையில்ல, நம்ம இங்கே வந்துடலாம், ஏன்னா ரோட்டு ஓரத்தில் கூட படுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு அப்படி தான் வராங்க மக்கள்.
சரிங்கண்ணா, ஓகே, கண்டிப்பாக நன்றி நன்றிண்ணா. பல பேர்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். Formula 4 பற்றியான பல கருத்துக்களை வந்து நம்ம முன் வச்சிருக்காங்க நம்மளோட பப்ளிக்குன்னு சொல்லலாம். இது வந்துட்டு அவங்க கிட்ட கேட்கும்பொழுது ஹெல்த்துன்ற ஒரு விஷயத்த நிறைய பேர் வந்துட்டு குறித்து பேசுனாங்க. எதனால் பார்த்தீங்கன்னா வந்து சேஃப்டின்ற ஒரு விஷயம் எப்பவுமே கண்டிப்பாக முக்கியம் இல்லைங்க. ஆக்சிடென்ட் ஒரு விஷயம் நடக்கும்பொழுது அதுக்கான வந்து பின் குறிப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா வந்து டக்குன்னு போயிட்டு நம்மளோட ஆம்புலன்ஸ் வந்து நம்ம கிடைக்குமான்ற ஒரு கேள்விக்குள்ள வந்து இந்த மாதிரி ரேஸுகள் நடத்தும் போது அதுக்கான சேஃப்டிகள் வந்து கவர்மெண்ட் சைடு என்ன சொல்லியிருக்காங்களா, அதுக்கான எல்லா சேஃப்டிகளும் நாங்கள் செஞ்சு தான் வந்து பண்ணியிருக்கோம்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து நம்மளோட உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியிலும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இப்போ என்னன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, பப்ளிக் செக்டாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு ஆக்சுவலி தேவையில்லை, பல சாலைகள் வந்துட்டு இப்போ போடாதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இந்த ஒரு விஷயம் வந்து 40 கோடியில் வந்து பண்ணுமா அவசியமான்ற ஒரு கேள்விக்குள்ளே எல்லாருமே கேட்டிருக்காங்க. நம்மளும் அதெல்லாம் பல விஷயங்கள் கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த விஷயம் உங்களுக்கும் தேவையா, இல்லை வந்து இது மாதிரிலாம் நடைமுறைக்கு நம்மளுக்கு சாத்தியமாக இருக்குமான்ற விஷயத்த நீங்களும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. பல பல அப்டேட்ஸ்க்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் நம்மளோட சேனலுக்கு like, share, comment and subscribe பண்ணிடுங்க. நான் உங்கள் விஜே ஜிவி மற்றும் ஒளிப்பதிவாளர் கிளின்டன். நன்றி.